பிரித்தெழுதுதல் மற்றும் சேர்த்தெழுதுதல். TNPSC தேர்வுகளில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள். அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை அன்மொழித்தொகை. கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன கண்டெடுக்கப்பட்டுள்ளன. களம் ப்ளஸ் பகம் கலம்பகம். உயர்வு ப்ளஸ் அடைவோம் உயர்வடைவோம். தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம் தண்டளிர் பதம். பசுமை ப்ளஸ் கூழ் பைங்கூழ். இல்லாது ப்ளஸ் இயங்கும் இல்லாதியங்கும். தேர்ந்து ப்ளஸ் எடுத்து தேர்ந்தெடுத்து. இனிமை ப்ளஸ் மொழி இன்மொழி. தூக்கி ப்ளஸ் கொண்டு தூக்கிக் கொண்டு. முத்து ப்ளஸ் சுடர் முத்துச்சுடர். எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா எந்தமிழ்நா. இடம் ப்ளஸ் எல்லாம் இடமெல்லாம். நமன் ப்ளஸ் இல்லை நமனில்லை. முதுமை ப்ளஸ் மொழி முதுமொழி. செம்மை ப்ளஸ் பயிர் செம்பயிர். பல ப்ளஸ் உயிர் பல உயிர். கண் ப்ளஸ் அழகு கண்ணழகு. இன்று ப்ளஸ் ஆகி இன்றாகி. கண்டு ப்ளஸ் அறி கண்டறி. அகம் ப்ளஸ் கை அங்கை. வாசல் ப்ளஸ் அலங்காரம் வாசல் அலங்காரம். ஓடை ப்ளஸ் ஆட ஓடையாட. கண் ப்ளஸ் உறங்கு கண்ணுறங்கு. அருமை ப்ளஸ் துணை அருந்துணை. எல் ப்ளஸ் பாடு ஏற்பாடு. நீலம் ப்ளஸ் வான் நீலவான். விழித்து ப்ளஸ் எழும் விழித்தெழும். வன்மை ப்ளஸ் கீரை வன்கீரை. நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று. Thank you.